நீட் தேர்வு ரத்து ரகசியம். அயோக்கியத்தனம் செய்தது யார்? மு.க.ஸ்டாலினா? உதயநிதியா? கொலவெறியுடன் திரியும் மாணவர்கள். வணக்கம் நண்பர்களே. தமிழ்நாட்டில் உள்ள திமுக நீட் தேர்வினால் தற்கொலை செய்து கொண்ட மாணவ மாணவிகளின் இறப்பை தங்களது அரசியல் ஆதாயத்திற்காக பயன்படுத்தி கொண்டார்கள். குறிப்பாக அனிதா என்கிற நீட் தேர்வு மாணவியின் வீட்டுக்கு சென்று குடும்பத்தாருக்கு ஆறுதல் கூறி உதவிகள் செய்த udhayaninthi ஸ்டாலின் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் திமுக மட்டும் வெற்றி பெற்றால் எங்களது முதல் கையெழுத்தை நீட் தேர்வை ரத்து செய்வதாகத்தான் இருக்கும் என்று தமிழ்நாடு முழுக்க கொக்கரித்து வந்தார். இதையேதான் மு.க.ஸ்டாலின் கூறி வந்தார். ஆனால் தேர்தலில் வெற்றி பெற்று இவர்கள் ஆட்சிக்கு வந்து நான்கு ஆண்டுகள் ஆன பிறகு இப்போது வரை நீட் தேர்வை ரத்து செய்யவில்லை. நீட் தேர்வை ரத்து செய்யும் ரகசியம் என்ன என்று உதயநிதியிடம் கேட்டபோது சட்டப்படி போராட்டம் நடத்துவதுதான் என்று சொன்னார். அதுதான் அந்த ரகசியம் என்றால் இப்போது வரை எத்தனையோ வழக்குகளுக்காக உச்சநீதிமன்றம் செல்லும் திமுக நீட் தேர்வு ரத்து குறித்து உச்சநீதிமன்றத்தில் வழக்கு பதிவு செய்ய வேண்டியதுதானே? ஆனால் திமுகவினர் அதை செய்ய மாட்டார்கள். காரணம், நீட் தேர்வை கொண்டு வருவதற்கு உத்தரவு போட்டதே உச்சநீதிமன்றம்தான். அதனால் அங்கு சென்றால் வேலைக்கு ஆகாது என்பதால் தற்போது வரை நீட்டுக்கு எதிராக போராடுவது போன்று அவ்வப்போது அரசியல் செய்து தமிழ்நாட்டு மாணவ மாணவிகளை தொடர்ந்து திமுக ஏமாற்றி வருகிறது. இந்த நேரத்தில் திமுகவின் அதே அரசியலை நடிகர் விஜயும் கையில் எடுத்தார். இதற்கு முன்பு மாணவர்களை சந்தித்த போது நீட் தேர்வுக்கு எதிராக ஆவேசமாக பேசினார். ஆனால் நேற்று அவர் பேசும்போது நீட் மட்டும்தான் உலகம் என்று யாரும் சொல்லவில்லை. நீட் தேர்வை தாண்டி மிகப்பெரிய வாய்ப்புகள் கொட்டி கிடக்கிறது என்பதை அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும் என்று விஜய் பேசிய பேச்சை திமுக கடுமையாக விமர்சனம் செய்து வருகிறது. உங்களை போன்ற சந்தர்ப்பவாத அரசியலுக்காக மாணவர்களை பகடைக்காயாக்க நாங்கள் பயன்படுத்த மாட்டோம். நீங்கள் ஆர் எஸ் எஸ் சித்தாந்தங்களை கையில் எடுத்து உள்ளீர்கள் என்று பாஜகவும் ஆர் எஸ் எஸும் தான் நீட் தேர்வை இந்தியாவில் நடைமுறைக்கு கொண்டு வந்தது போன்று பேசி வருகின்றனர். ஆனால் காங்கிரசும் திமுகவும் சேர்ந்து மத்தியில் கூட்டணி ஆட்சி அமைத்திருந்த போதுதான் இந்த நீட் தேர்வையே கொண்டு வந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. அப்படிப்பட்ட அயோக்கியர்கள் இப்போது தங்களது அரசியல் ஆதாயத்திற்காக நீட் தேர்வை எதிர்ப்பது போன்று நாடகமாடிக்கொண்டு வருகிறார்கள் என்பதுதான் இதில் கவனிக்க வேண்டிய விஷயம். மேலும் விஜயின் இந்த நீட் குறித்து பேச்சை திமுகவின் ராஜீவ்காந்தி விமர்சனம் செய்துள்ள நிலையில் தற்போது தமிழக வெற்றி கழகத்தினரும் திமுகவினரை வச்சு செய்து வருகிறார்கள். அது குறித்து அக்கட்சியின் லயோலா மணி என்பவர் வெளியிட்டுள்ள செய்தியில், நீட் தேர்வை ரத்து செய்வோம் என்று சொன்ன udhayaninthi அந்த ரகசியம் என்னிடம் இருக்கிறது என்று தமிழ்நாட்டு மாணவ மாணவிகளை ஏமாற்றி மோசம் செய்துவிட்டார். இதுபோன்ற அரசியல் அயோக்கியர்களின் பொய்யான வாக்குறுதிகளை நம்பி நீட் தேர்வை எழுத பயந்த மாணவ மாணவிகள் மன அழுத்தத்திற்கு ஆளாகி தற்கொலை செய்து கொண்டார்கள். இந்த திமுகவின் மக்கள் விரோத ஆட்சியில் இதுவரை இருபதுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் தற்கொலை செய்திருக்கிறார்கள். இந்த இறப்பிற்கு திமுக என்ற அயோக்கியர்கள் தான் காரணம். நீட் தேர்வு வருவதற்கு காரணமாக இருந்துவிட்டு அதற்கு எதிராக இன்றைக்கு போராடுவது எப்படிப்பட்ட ஒரு பித்தலாட்டு அரசியல்? இப்படி ஒரு அரசியலை செய்து கொண்டு தங்களை யோகியர்கள் போன்று திமுகவினர் காட்டிக்கொண்டு வருவதை தமிழ்நாட்டு மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
நீட் தேர்வு வேண்டாம் என்பதில் தமிழக வெற்றிக் கழகம் உறுதியாக இருக்கிறது. ஆனால் நீட் தேர்வை ரத்து செய்வோம் என்று தங்களால் முடியாத ஒரு வாக்குறுதியை கொடுத்துவிட்டு மக்களை ஏமாற்றுவதுதான் மிகப்பெரிய அயோக்கியத்தனம் என்று லயோலா மணி என்பவர் திமுகவை வறுத்தெடுத்துள்ளார். அதோடு எங்களது தலைவரை பொறுத்தவரை நீட் தேர்வில் வெற்றி கிடைக்கவில்லை என்றால் வேறு வழியை தேடுங்கள், அவசரப்பட்டு தற்கொலை போன்ற முயற்சிகளில் ஈடுபடாதீர்கள் என்று மாணவர்களுக்கு ஒரு வழிகாட்டுகிறார். அவ்வளவுதான். உங்களை போன்று எங்களுக்கு ஓட்டு போட்டு வெற்றி பெற வையுங்கள். நாங்கள் ஆட்சிக்கு வந்ததும் முதல் கையெழுத்தை நீட் தேர்வை ரத்து செய்வோம் என்று தமிழ்நாட்டு மக்களை நம்ப வைத்து கழுத்தை அறுக்கவில்லை. அதனால் தமிழ்நாட்டில் இனிமேல் உங்களுடைய நீட் அரசியல் ஒரு நாளும் செல்லுபடியாகாது. நீட் தேர்வை ரத்து செய்வோம் என்று மீண்டும் பிரச்சாரம் செய்வீர்களே ஆனால் தமிழ்நாட்டு மக்களே செருப்பை கழற்றி அடிப்பார்கள். அந்த அளவுக்கு திமுக மீது கொலை வெறியில் இருக்கிறார்கள் என்றும் தமிழக வெற்றிக் கழகத்தின் லயோலா மணி ஒரு அதிரடி பதிவு வெளியிட்டு திமுகவின் ஏமாற்று அரசியலை வெளுத்து வாங்கியுள்ளார். அடுத்த செய்தி, ஃபாதிரியார்களுடன் மு க ஸ்டாலின் ரகசிய மீட்டிங் ஏற்பாடு செய்த திமுக எம்பி வில்சன், udhayaninthi kiruthikaவுக்கு புதிய அசைன்மெண்ட். தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் மிகப்பெரிய சோதனை களமாக இருக்கப் போகிறது என்பது நன்றாக தெரிந்துவிட்டது. குறிப்பாக திமுக கூட்டணி வலுவாக இருந்தாலும் கூட அதிமுக பாஜக இணைந்திருப்பதோடு இந்த கூட்டணியில் அதிகப்படியாக பாமக, தேமுதிக போன்ற கட்சிகளும் இணையப்போவது உறுதியாகிவிட்டது. அதன் காரணமாகவே சிறுபான்மையினரின் வாக்குகளை இன்னும் பெரிய அளவில் திமுக பக்கம் இழுத்தாவது வெற்றி பெற்றுவிட வேண்டும் என்று தீவிரம் காட்டுகிறார் ஸ்டாலின். முதல் கட்டமாக மோடி எதிர்ப்பு அரசியலை தீவிரப்படுத்தி இருப்பதால் முஸ்லிம்களின் ஓட்டுகள் முழுமையாக திமுக பக்கம் வந்துவிடும் என்பதை உறுதிப்படுத்திவிட்டார். அடுத்து கிறிஸ்தவ வாக்குகளையும் முழுமையாக திமுக பக்கம் இழுக்க வேண்டும் என்று ஒரு ரகசிய மீட்டிங் நடத்தியிருக்கிறார். முக்கியமாக தற்போது அரசியலுக்கு வந்திருக்கும் நடிகர் விஜய் கிறிஸ்தவர் என்பதால் கண்டிப்பாக கிறிஸ்தவ ஓட்டுகள் பெரிய அளவில் அவர் பக்கம் திரும்பிவிடும் என்று அந்த ஓட்டுகளை அவர் பக்கம் செல்லவிடக்கூடாது என்பதற்கான முயற்சிகளில் தற்போது மு க ஸ்டாலின் ஈடுபட்டுள்ளார். அதற்காக தான் திமுகவின் ராஜ்யசபா எம்பியான வழக்கறிஞர் வில்சனின் பதவிக்காலம் முடிந்த பிறகும் தற்போது மீண்டும் அவருக்கு எம்பி பதவி கொடுத்திருக்கிறார் ஸ்டாலின். இதற்கு முக்கிய காரணம் கிறிஸ்தவர் ஓட்டுகளை முழுமையாக திமுக பக்கம் இழுக்க வேண்டும் என்று அவருக்கு ஒரு அசைன்மெண்ட் கொடுத்திருக்கிறார். அது என்ன அசைன்மெண்ட் என்றால், தமிழகம் முழுக்க உள்ள சர்ச் பாதிரியர்களை ஒன்று திரட்ட வேண்டும், அவர்களை அழைத்து ஒரு மீட்டிங் போட வேண்டும். அப்போது கிறிஸ்தவ மக்களின் ஓட்டுகளை முழுமையாக திமுகவுக்கு திருப்ப வேண்டும். அப்படி செய்து மீண்டும் திமுக வெற்றி பெறுவதற்கு நீங்கள் காரணமாகிவிட்டால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெற்றிக்கு பிறகு கிறிஸ்தவர்களுக்கு பல சிறப்பு திட்டங்கள் கொண்டு வரப்படும். பாதிரியர்களுக்கு அரசு சார்பில் வீடுகள் கட்டித்தரப்படும். அதோடு பல சலுகைகளும் வெளியில் தெரியாமல் வழங்கப்படும். குறிப்பாக தமிழ்நாட்டில் அதிமுக பாஜக கூட்டணி வெற்றி பெற்றுவிட்டால் இந்துக்களின் ஆதிக்கம் அதிகரித்துவிடும். அதனால் பாஜகவை தமிழ்நாட்டுக்குள் வரவிடவே கூடாது என்றால் நீங்கள் எல்லாம் திமுகவுக்கு ஓட்டு போட வேண்டும். அப்போதுதான் சிறுபான்மையினரின் உரிமைகளை பாதுகாக்க முடியும். குறிப்பாக நீங்கள் இந்துக்களை மதமாற்றும் விவகாரத்தில் திமுக உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். உங்கள் மீது யாரும் எந்த கைது நடவடிக்கையும் எடுக்க முடியாது. நீங்கள் சுதந்திரமாக செயல்படலாம் என்பது உள்ளிட்ட பல உறுதிமொழிகளை அவர்களுக்கு வழங்கப் போகிறாராம் மு க ஸ்டாலின்.
அதனால் அடுத்தபடியாக திமுகவில் மீண்டும் ராஜ்யசபா எம்பி ஆக்கப்பட்டுள்ள கிறிஸ்தவரான வில்சன் தமிழ்நாடு முழுக்க சென்று அனைத்து தேவாலயங்களில் உள்ள பாதிரியர்களை சந்தித்து மு.க.ஸ்டாலின் அனைத்து ஏற்பாடுகளையும் செய்ய போகிறாராம். குறிப்பாக விஜய் கட்சி தொடங்கிய பிறகு எந்தெந்த கிறிஸ்தவ கிராமங்களில் அவரது கட்சியின் கொடி பறக்கிறதோ அங்குள்ள கிறிஸ்தவர்களை அழைத்து விஜய்க்கு எதிராக பிரச்சாரம் செய்ய வேண்டும். விஜய் கிறிஸ்தவராக இருந்தாலும் திரைமறைவில் மோடிக்கு ஆதரவாளராக இருக்கிறார். அதனால் அவருக்கு வாக்களித்தால் உங்களுக்கு ஆபத்து என்று கிறிஸ்தவ மக்களை பயமுறுத்த வேண்டும் என்கிற ஒரு முக்கிய உத்தரவு போட்டுள்ளார் ஸ்டாலின். அது மட்டுமின்றி நானும் பெருமைக்குரிய கிறிஸ்தவன் தான் என்று கிறிஸ்துமஸ் விழாவில் ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்த udhayaninthi மற்றும் கிறிஸ்தவரான அவரது மனைவி kiruthikaவும் கிறிஸ்தவர்களை தங்கள் பக்கம் இழுக்கும் இந்த வேலையில் ஈடுபட உள்ளார்களாம். இந்த ரகசிய மீட்டிங் நடந்த பிறகு udhayaninthi, kiruthika ஆகிய இருவரும் தேர்தல் வரை அனைத்து கிறிஸ்தவ பாதிரியர்கள் மற்றும் பேராயர்களுடன் தொடர்பில் இருக்க போகிறார்களாம். அந்த அளவுக்கு இந்த முறை இந்துக்களின் பெருவாரியான ஓட்டுகள் அதிமுக பாஜக கூட்டணிக்கு வந்துவிடும் என்பதால் கிறிஸ்தவ முஸ்லிம்களை முழுமையாக நம்பி இருக்க வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டிருக்கிறார் மு.க.ஸ்டாலின். அந்த அளவுக்கு மத சார்பற்ற அரசியல் செய்வதாக பில்டப் கொடுக்கும் திமுக திரைமறைவில் தீவிரமான மதவாத அரசியலை கையில் எடுத்துள்ளது.